வணக்கம். thiruvempavai பாடல் 19. உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்கப் பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கென்றுரைப்போம் கேள், எம் கொங்கை நின் அப்பரல்லோர் தோள் சேரற்க, எங்கை உனக்கல்லாதெப்பணியும் செய்யற்க, கங்குல் பகலெங்கண் மற்றொன்றும் காணற்க, இங்கிப்பரிசே எமக்கெங்கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறெமக்கேலோரெம்பாவாய். விளக்கம்: உன்னிடம் கொடுக்கப்படும் என் மகள் உனக்கு மட்டுமே சொந்தமானவள் என்று ஒரு தந்தை தன் மகளை ஒருவனிடம் திருமணம் செய்து கொடுக்கும்போது சொல்லும் பழமொழி இருக்கிறது. அதன் காரணமாக எங்களை திருமணம் செய்வோர் எப்படி இருக்க வேண்டுமென்று உன்னிடம் கேட்கும் உரிமையுடன் விண்ணப்பிக்கிறோம். எங்களை தழுவுவோர் உன் பக்தர்களாக மட்டுமே இருக்க வேண்டும். எங்கள் கைகள் உனக்கு மட்டுமே பணி செய்வதற்கு அவர்கள் அனுமதிப்பவர்களாய் இருக்க வேண்டும். எங்கள் பார்வையில் உனக்கு பணி செய்பவர்கள் மட்டுமே தெரிய வேண்டும். பிற தீமைகள் எதுவும் பார்வையில் படவே கூடாது. இப்படி ஒரு பரிசை எம்பெருமானான நீ எங்களுக்கு தருவாயானால் சூரியன் எங்கே உதித்தால் எங்களுக்கென்ன? இவ்வாறு manickavasagar thiruvempavai பாடல் 19 சிவபெருமானிடம் சென்று தோழிகள் சிவபெருமானின் பக்தர்களே தங்களுக்கு கணவர்களாக வேண்டும் என்று வேண்டுவது போல் பாடல் இயற்றியுள்ளார்.